பீச்சுக்குள்ளுக்கு போய் பார்ப்போம். எங்கடா கோல் ஃபேஸ் மாதிரி தான் இருக்கு கிட்டத்தட்ட, நல்லா இருக்கு. ஆனால் மழை தூறுது, எங்கே போய் நிற்கிறான்னு தெரியலையே. சாப்பாட்டுக்கு அலைய வைக்கிறாங்களே. இரவில் என்னென்ன சம்பவம்
ஆட்டோ பிடிச்சி கொண்டு போகலாமாண்டா?
இங்கே சேட்டமாட்டா ஆட்டோலாம் பெரிய பெரிய ஆட்டோ. மழை தூறுது, எங்கே போய் நிற்கிறான்னு தெரியலையே. சம்பவம் இருக்கண்டா இப்போ சம்பவத்தோடய ஆரம்பிச்சிட்டு மழை. இந்த பீச் அடிக்க போன மாதிரி தான் விடியவே போயிருக்கலாமோன்னு யோசிக்கிறேன். நாளைக்கு விடிய போவோம். அப்பா பெட் ஷாப் எங்கே போகுது? இங்கே ரேப்பிடோவும் இல்லை, ஒன்றும் இல்லை. எந்த ஊராண்டு தெரியலையே. ஏதோ ஒரு ஊருக்கும் அதெல்லாம் பெரிய பெரிய ஹோல்சேல் கடைகள் பாருங்க. ரோஹினிட்டோ மகாலட்சுமி ஃபேஷன்ஸ். மெயின் ரோட்டுக்கு போகும்போது நானும் தேடுறேன் தேடுறேன் கிடைக்குது இல்லை. உங்களால் ஒன்றுமே இல்லை, எல்லாம் கிராமப்புறமாக இருக்குது. வில்லேஜ் சைட் ஹோஸ்டல்ஸ் அவ்வளோதான் வித்தியாசமாக பார்க்குறாங்க. என்ன கண்ணூர் பீச் எங்கே இருக்கிறோம்? ஓட்டோ நையா நல்லா தான் சொல்கிறாங்க. ஹிந்திக்காரங்களோ இங்கே நிற்கிறாங்க. சிறுவியா. கேரளாவில் மழை ஆரம்பித்து விட்டது. இதுதான் விடியவே வெளியில் போகணுமன்றதோ. இப்போ என்னென்னா கண்ணூர் பீச்சுக்கு போகிறதுக்கு போகிறேன். ஆனால் என்ன பிரச்சனைனா பெய்கிற மழைக்கு ஆட்டோ எடுத்துருக்கேன். இல்லை மழையோ. இந்த இடத்துக்கு என்ன பேர் சேட்டா? ஏதோ சந்து வந்து காலையில் 50 பாப்போம் எங்கே போகிறாங்க. இந்த கண்ணூரில் முதல் நாளே கண்ணூர் ஆயிட்டு மழை மழை வந்து விட்டது, கடும் மழை.
எங்கேயோ கிராமத்து வீடுகளுக்கு ஆளெல்லாம் போகிறார். இந்த மழை தண்ணி ஓடுது. சரி, ஆட்டோ மண்டையை போட்டுடுதோ. சேட்டா என்ன பேர்? சேட்டா பஸ் டிரைவர் மாதிரி பெரிய சீட் அடிச்சு வச்சுக்காரு பாருங்க. என்ன இங்கே ஒரு நல்ல மாதிரி ஆட்டோவுக்கு மீட்டர் போட்டதில் வந்து அவ்வளோத்துக்கு செலவும் பெறாது. மீட்டர் காசு 30 ரூபா தான் ஒரு கிலோமீட்டருக்காகும். இல்லைன்னா 1.5 கிலோமீட்டருக்கு 35 ரூபா வரும். எங்களோட யாழ்ப்பாணம் மாதிரி இது ஒரு குட்டி கண்ணூர் நகரம் சிட்டி. சரி, மெயின் ரோட்டுக்கு வந்தாச்சு. கிட்டத்தட்ட திருவானந்தபுரம் இதெல்லாம் ஒன்று தான். டிரைவருக்கே பாதை தெரியலையோ. அவ்வளோ வந்தால் அவ்வளோ தான், சம்பவம் தான் இந்த இடம்.
நல்ல வடிவான ஒழுங்குகள் பாருங்க, வித்தியாசமாக இருக்கு. ஏதோ நுவரெலியா ஹட்டன் கண்டியில் இருக்கிற மாதிரி கிடக்கு பார்க்க. இதை எங்கே போகிறார்? இது ஏதோ வீடுகள் காலையில் போகிறார். மீட்டரை கூட்டவோ தெரியலை, பார்ப்போம். மீட்டர் அப்படியே விழுகுது, என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. வா, பச்சை பசேலன்னு இருக்கு. இங்கே ஒரு ஏரி பீச் அடிக்க வந்து அச்சு கரைக்கு அவ்வளோதான். அம்மா அலை, சரியான அலை. எங்கே கொண்டு வந்து இறக்கிட்டு இருக்காரு. வாங்க போய் ஜாலியாக சுற்றி பார்ப்போம். ஆனால் மழை மழையே மழையின் மழையின் ஒளியே. ஆ, இவ்விடத்துல நிப்பாட்டுங்க, இவ்விடத்துல நிப்பாட்டு. எவ்வளோ வச்சட்டா? 40 ரூபா.
Welcome to Payyavalam beach.
ஐயோ மழை.
हाँ वही तो मैं बोला welcome to Payyavalam beach.
Yeah yeah yeah,
बारिश का मौसम है, आया तो ऐसे होता है।
இந்த இதான் பஸ் ஸ்டாண்டோ. இந்த பீச் சனத்தை காண எல்லாம் முறிச்சோடி போயிருக்கு. ஸ்கூல் வேணோ. கடலை பார்க்க வந்து மலையை தேடி இருக்கு. பைக்ஸ் கடை. மலைக்கு வந்து ஒதுங்கி இருக்கு. நாங்கள் கோல் ஃபேஸ் மாதிரி தான் சின்ன சின்ன இது பாருங்க.
மழை விட்டுட்டு பார்த்தா வெளியில் வந்த உடனே மழை, சரியான மழை. இருந்தாலும் போய் பார்ப்போம். வந்த நாங்கள் இந்த சந்தர்ப்பத்தை விடக்கூடாது. மண் அடிக்கணும் பாருங்க அங்கே. திருப்பவும் மழையோ எங்கே தான் ஒதுங்குறது நான். இதுக்கு மேலே என்ன செய்ய பாருங்க. அங்கே மட்டும் இருக்குது கடற்கரை, நல்லா இருக்கும் அங்கே மட்டும் போனால். டேஞ்சர் ஏரியான் இருக்கு. பீச்சுக்குள்ளுக்கு போய் பார்ப்போம். எங்கடா கோல்ட் ஃபேஸ் மாதிரி தான் இருக்கும் கிட்டத்தட்ட. நல்லா இருக்கு. ஆனால் குளிக்கப்படையில போல ஒருத்தர். அதில் ரெண்டு ஃபோட்டோ எடுக்கலாம். வித்தியாசமான மணல். கண்ணூர் பீச்சுக்கு கண்ணூர் வட போகுது. ஓடியாங்கோ. கோல்ஃபேஸ் கடற்கரை, கொழும்பை மிஞ்சிய கடற்கரை பாருங்க. கிட்டத்தட்ட கொழும்புன்னு சொல்லலாம். இது இதே மாதிரி இன்னொன்று இருக்கிறதா காட்டுறேன். எங்களோட கோல்ஃபேஸ் மாதிரியே இருக்கும். அது இங்கே இல்லை, கேரளாவோட இன்னொரு பகுதியில். கொடை என்று சொல்லலாம். கோ டவுன் கண்ட்ரி. வெயில் நேரம் வந்தாலும் நல்லா இருக்கும், மழை நேரம் நடக்கிற நல்லதான். என்ன ஃபோன் சார்ஜர்கள், கேபிள்கள், பவர் பேங்கு வேறு வேறு எல்லாமே இருக்குது. இது வந்து கண்ணூரில் இருக்க கண்ணூர் பீச்சுன்னு சொல்லி, இதுக்கு அங்கால வந்து மாப்பிள்ளை பீச்சுன்னு சொல்கிறோம் பீச் இருக்காம். அதை நாளைக்கு போய் பார்ப்போம். மாப்பிள்ளை அங்கே பார்க்கலாம் அது தெரியாத பார்ப்போம் என்ன மாதிரி என்று. நான் தான் அங்கே போகிறேன். ஏன் முன்னுக்கு பேக் இப்படி வச்சிருக்க சொல்லுங்க பார்ப்போம். பின்னுக்கு வச்சிருந்தா சிப்பத்துல இருந்து ஆட்டையை போட்டு கொண்டு போயிடுவாங்க. முன்னுக்கு வச்சிருந்தா தான் கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கும். ஆட்டையை போட வந்தால் காதை பற்றி கொடுக்கலாம். பாருங்க, தங்குறதுக்கு ஒரு இடம் இருக்குது. தங்குறேன்னு சொன்னால் வந்து ஓய்வு எடுக்கிறதுக்கு.
அங்கே அப்படியே கரையோரமாக இருக்குது. நாங்கள் அந்த கரையடிக்கு போய் அங்கேருந்து பஸ் எடுத்து, பஸ் வருமோ தெரியல, மொரிசியஸ் இதில் பஸ் வரும். ஆட்டோ எடுத்து திருப்பி ரூமுக்கு போவோம். ஏன்னா இரவு வந்து சரியான மழை வருமாம். இரவு நேரம் வந்த மழைன்றதில் இந்த கடையிலெல்லாம் திறக்கல. இல்லைன்னா இந்த கடை இந்த இடமெல்லாம் ஃபுல்லாக ஸ்ட்ரீட் ஃபுட், தெருவோர உணவு கடைகளை பார்க்கலாம். நல்ல ஏறெல்லாம் பழுக்குமோ தெரியலையே, தேக்க மரம் நாட்டு வச்சுக்கிறேன். அவங்க மட்டும் போகலாம். அதுக்கு நானும் நினைஞ்சு இந்த புள்ள குட்டிகளை நினைஞ்சு விடும். புள்ள குட்டின்னா என்ன, கேமரா, ஃபோன் சார்ஜர். நீங்கள் ஏறுறதுக்கு அப்படி தேய்ச்சி பார்த்து வரணும். சரி, ஆக்கள் நடக்கிறதுக்கான்னு சொல்லி ஒரு பாதை செய்து வச்சுக்கிறோம். அதால் நடந்து பார்ப்போம் எப்படி இருக்குமெண்டு. இதில் 3 பெண்கள் பானிபூரி சாப்பிட்டீங்க. பானிபூரி மழைக்கையும் டீ குடிக்கிறார். கஃபே ஹல் ஹலால். இன்னும் சாப்பாடு கடையெல்லாம் பூட்டி கிடக்கு. சோட்டா மேரஸ் வடை சாப்பிடினோம். இது எந்த பக்கத்தாக அங்கே மட்டும் போகுது பாருங்க. இதெல்லாம் பூட்டி கிடக்கு, இல்லாட்டி கடையெல்லாம் திறந்துருக்கு. சின்ன சின்ன தூரல் மழைக்காக நினைஞ்சு கொண்டு போகிறேன். சவுக்க மரம். Food court bites per amount. ஏதோ colombo பக்கம். ஆனால் colombo பக்கம் என்னடா இந்தியாவிலெல்லாம் பெரிய பெரிய கட்டடங்கள் இருக்கும். இது ஏன் சின்ன சின்ன கட்டடங்களான்னு தெரியல. வா பாருங்க, பாடசாலை மாணவர்கள் வந்து நான் தொடர்ந்து நினையாமல் இருப்போம்.
இங்கால ஒரு அக்கா வடை சுடுறா. கடைகள் இயங்குது தான். ஆட்டோ இது ஒரு கிடைக்கல. அங்கே ஒரு ஆட்டோ நிற்கிது. கச்சான் இல்லையா? பொப்கோனா?
கடலை கடலை.
கடையில் கடையில் நல்ல இடத்துல அந்த சிக்கி போட்டேன். என்ன பகுதின்னு சொன்னால் வந்த நான் ஆட்டோவில் திருப்பி போக ஆட்டோ இல்லை. இது உண்மையில் வந்து கிராமப்புறம் தான். ஏனெண்டா அவன் சொன்ன கிராமப்புறம் தான் பீச்சுகள் அப்படி இப்படின்ட்டு. கண்ணூர். நான் இந்த கட்டடங்களை பார்த்துட்டு சிட்டியாக நினச்சிட்டேன். செங்கல் சூளையோ இல்லை வந்து பேக்கரியோ அப்படியா இருக்கணும். ஓட்டோவுக்கு தான் வெயிட் பண்ணி நம்ம ஒரு ஓட்டோ வருது, முன்னுக்கு போய் நின்றா பிடிக்கலாம். இந்தா வருது, அது ஆக்களோட வருதோ. திருப்பவும் ஆட்டோ எடுத்து போய் கொண்டிருக்கேன் ஆதித்யா ரெசிடென்சிக்கு.
In 300 meters, turn right onto Ondam Road.
நல்ல வடிவான வீடு ஒன்று இருக்குது. அப்போதை வந்து குடிச்ச தேத்தண்ணி கடைக்கே வந்துட்டேன் பாருங்க. மசாலா தேநீர். இங்கே இதில் ஒரு கடை கிடந்தாலும் அதையும் பூட்டி போடலாங்க. நல்லா வருவீங்களா நீங்கள்? சாப்பாட்டுக்கு அலைய வைக்கிறாங்களே. இரவில் என்னென்ன சம்பவங்கள் நடக்க போதோ தெரியல. இங்கே பக்கம் கடை இருக்கோ என்ன அப்படி? நான் நினைச்சேன் ஒரு சிட்டி அப்படி இப்படின்னு, இது ஒரு கிராமப்புறம் தான். எனக்கு இது ஏதோ ஒரு இடத்துக்கு போன ஞாபகம் வருது. எங்கே ஒரு இடப்பயுமே ஒரு வசதியுமே இல்லை இங்கே. என்னத்தை சொல்லணும்னு தெரியல எனக்கு. ஆட்டோ பிடிக்கிறதுனாலும் கஷ்டமாக இருக்குது. ரயில்வே ஸ்டேஷனை தாண்டி வந்து ஆட்டோ இல்லை. சாப்பாடு கடை கண்டா எங்கெங்க மெப்பை பார்த்து நம்பியும் போயிடலாம் கிடக்கு. போனால் பூட்டி கிடக்கும், இல்லைன்னு சொன்னால் சனமாக இருக்கும். இங்கே இதில் நிற்பார் சேட்டா மேரட்ட போய் கேட்போம். நீ நேராக போனால் ரெஸ்டாரண்ட் வருமாம். என்ன ரெஸ்டாரண்ட்டை காட்டுறாங்களோ தெரியல. சுகர் ஆனால் உண்டு. இந்த இடம் வந்து நல்லா சுத்தமாக இருக்குது. சுத்தமான்னு சொன்னால் அப்படி குப்பையை காண கிடைக்கல பாருங்க. நல்லா இருக்குது. எனக்கு ஏதோ colombo இலங்கை பக்கம் நடந்து போகிற மாதிரியே கிடக்கு. கேரளா கேரளா தான்.
இந்தா வந்துட்டு எங்களுடைய உணவு சாலை. என்ன இது? ஆனால் இங்கே இருக்கிறார்கள் துபாய், கத்தார், சவுதி அந்த பக்கம் இருக்கிறோம். இதாக இருக்குது சாப்பாடு கடை. சப்பாத்தி.